அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னுதல் நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். இது தாயக களம். தாயக களத்திலே இன்று தாயகத்தில் இருந்து திருமிகு சிவராஜ் சிவலிங்கம் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். இவர் ஒரு இளைஞர். ஈழத்திலே பல சினிமா படங்கள் எடுக்கப்பட்டன. ஈழ சினிமா என்பது இந்திய சினிமாவுடன் சமமாக நாங்கள் மிகவும் ஒரு தரமான சினிமாவை உருவாக்க வேண்டும் என்பது ஈழத்தமிழர்களுடைய பேரவா. அந்த வகையிலே வளர்ந்து வரும் இளைஞர்களையும் எங்கள் ஈழத்து கதைகளையும் ஊக்குவிக்க வேண்டியது எங்கள் ஊடகங்களின் கடமையாகும். அந்த வகையிலே இன்று சிவராஜ் சிவலிங்கம் அவர்கள் தனது மூன்றாவது படத்தை இயக்கியிருக்கின்றார். அதாவது தீப்பந்தம். தீப்பந்தம் என்ற கதை பற்றி இப்பொழுது நாங்கள் மேலோட்டமாக பார்க்க போகின்றோம். வணக்கம் சிவராஜ்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம். நீங்கள் ஒரு இளைஞராக இருந்தாலும் மூன்று படங்களை இயக்கி இருக்கின்றீர்கள். அதுவும் முக்கியமாக எமது தாயகத்திலே இருந்து வருகின்ற படங்களை ஈழத்தமிழர்கள் கண்டிப்பாக அந்த ஈழத்திலே உருவாக்கப்பட்ட படங்களுக்கு அவர்கள் கண்டிப்பாக அதுக்கான ஒரு சப்போர்ட்டை கட்டாயம் கொடுக்க வேண்டிய தேவை என்று இருக்கின்றது. ஈழ சினிமாவை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதிலே பலர் புலத்திலே வாழ்கின்ற பல ஈழத்தமிழர்கள் முனைப்பாக செயற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
ம். ம்.
நாங்கள் காலங்காலமாக எமது தந்தையார் பேரன் பீட்டன் என்ற காலங்களிலே இருந்து கூட நாங்கள் இந்தியா சினிமாக்களைத்தான் யாழ்ப்பாணங்கட வடக்கு கிழக்கு சினிமாக்களிலே நாங்கள் பார்த்த ஞாபகம். ஈழ சினிமாக்கள் என்று சொல்லும் வகையிலே பிரபலியமான படங்கள் என்று சொல்ல போனால் வாடைக்காற்று என்ற படம் பெருமளவிலே பேசப்பட்டது. நான் உங்கள் தோழன் VP Ganesan அவர்கள் நடித்த படம் இருக்கின்றது. இவைகள் எல்லாம் கருப்பு வெள்ளை படமாகத்தான் நான் பார்த்த ஞாபகம் இருக்கின்றது. இப்பொழுது காலப்போக்கிலே ஈழத்திலே தயாரிக்கப்படுகின்ற படங்கள் எல்லாம் கலர் படங்களாகவும் வர்ணப்படங்களாகவும் வந்து கொண்டிருக்கின்றன. ஈழத்திலே உருவாக்கப்பட்ட சில ஆவணப்படங்கள் கூட திறமான வகையிலே அந்த ஸ்கிரீன் பிளே செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே நீங்கள் இன்று இயக்கிய இந்த தீப்பந்தம் படம் எப்பொழுது வெளியாகிறது, படத்திலே நீங்கள் சந்தித்த சவால்கள், நடிகர்கள் சம்பந்தமாக உங்களோட சின்ன ஒரு அறிமுகத்துடன் சொல்லுங்கள். நீங்கள் முதலெடுத்த மூன்று படங்களையும் என்னென்ன படங்கள் முதல் இரண்டு படங்கள் எடுத்தீர்கள், இப்போ மூன்றாவது படம், அந்த படங்களை பற்றியும் சொல்லி உங்களை பற்றியும் அறிமுகம் செய்யுங்க.
ஆமாம், வணக்கம். என் பேர் வந்து ராஜ் சிவராஜ். நான் வந்து ஏற்கனவே புத்திகட்ட மனிதர் எல்லாம் மற்றது டக்டிக் தோசைன்னு சொல்லி 2 முழு நீள திரைப்படங்கள் எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 2022 21 டிசம்பர் மாதம் புத்திகட்ட மனிதர் எல்லாம் ரிலீஸ் ஆனது. டக்டிக் தோஸ் வந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ரிலீஸ் ஆனது.
இப்ப நாங்கள் இந்த இந்த என்ன சொல்றது, நாங்கள் இதுக்கு முதல் என்ன பற்றி சொல்றோம்னா, நான் வந்து 2007ல வந்து இந்தியாவில் விஷுவல் கம்யூனிகேஷன் என்ற ஒரு கோர்ஸை படிச்சு தான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன். நான். எல்லாம் ஆரம்பத்துல ரொம்ப என்ன சொல்றது, படம் எடுக்கணும், டைரக்டர் ஆகணும் எல்லாம் சின்ன ஆசை எல்லாம் இல்லை. அந்த படிப்பு படிக்கிறதுக்கு எங்களோட அண்ணன் ஒரு ஆள் இப்படி ஒரு படிப்பு இருக்கு, விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்குன்னு, விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு படிப்பு இருக்கு, போய் படி என்று சொல்லி என்னை அனுப்பி விட்டவர். அப்ப அங்க படிக்க போயின அப்புறம் தான் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஓகே, இது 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 என்னன்னா அந்த கோர்ஸ் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கிங்கோட ஒரு பேசிக்கான கோர்ஸ் உண்டு. ஸோ அது படிக்க படிக்க எனக்கு ஓகே, எனக்கு இதுதான் என் ஃபீல். எனக்கு சின்னலேருந்து எனக்கு லைட்டாக கேமரா மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த கேமரா கொஞ்சம் அட்ராக்டிவான எக்யூப்மெண்ட்ஸ் தானே, அப்போ அதால ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்தது. ஆனா அது இப்போ இந்த படிக்க படிக்க எனக்கு இது கூட கூட வந்து ஓகே, நானும் ஒரு டைரக்டர் ஆகணும், எங்கட கதைகளை சொல்றதுக்கான வாய்ப்பு ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு, அதை வடிவா பயன்படுத்தணும்னு சொல்லித்தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன். நான் பிறகு நாங்கள் இந்த நிறைய ஷார்ட் ஃபிலிம்கள், அதே மாதிரி யூடியூப் சேனல்கள், பூவன் மீடியா, பெட்ரோல் ஷெட்னு சொல்லி மக்களோட எங்கட படைப்புகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை செய்த நாங்கள். அது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா பூவன் மீடியால ஒவ்வொரு கிழமையும் வந்து ஒவ்வொரு கிழமையும் ஏதாவது ஒரு நகைச்சுவை காணொலி அல்லது அரசியல் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஏதாவது குறும்படங்கள், பாட்டுகள் என்று தொடர்ந்து செஞ்சு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததன் விளைவா தான் எங்கட படம் புத்திகட்ட மனிதர் எல்லாம் வெளியில வரும்போது பெரிய அளவான ஒரு மக்கள் ஆதரவு அந்த படத்துக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலேயே அந்த படம் 100 காட்சிகள் ஓடுனது. அதே நேரம் வெளிநாடுகள்லயும் நிறைய காட்சிகள் ஓடுனது. ஒரு ப்ரொடியூசர்ஸா எங்களுக்கு பிளாக் போர்ட் கம்பெனிக்கு வந்து நாங்கள் போட்ட காசை விட கிட்டத்தட்ட 3-4 மடங்கு அதிகமான ஒரு வருவாயை தந்த படமா தான் எங்களுக்கு புத்திகட்ட மனிதர் எல்லாம் இருந்தது. அதே மாதிரி தான் டக்டிக் டோஸும் எங்களுக்கு இருந்தது. இது அந்த அந்த 2 படங்களுமே கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு ஜனரஞ்சகமான படங்கள். அதாவது மக்கள் இப்ப வந்து கூட கொஞ்சம் என்னத்துக்கு தியேட்டருக்கு வராங்கன்னா வடிவா சிரிச்சிட்டு போறதுக்காக, தங்களோட கவலைகளை மறந்துட்டு போறதுக்காகத்தான் மக்கள் தியேட்டருக்கு வராங்க. அப்ப அந்த மக்கள் வந்து இப்ப தேடி போய் பாக்குறது இந்திய படங்களை தான் தேடி பாக்குறாங்க. எங்களோட படங்களுக்கான கேள்வி வந்து அங்க இல்லை. எங்களோட படங்கள் என்று நாங்கள் கேட்கும் போது ஒரு ஓகே, இவன் பாவம், இவன் படத்தை போய் பார்ப்போம், எங்களோட படி எங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணணும்ன்ற நோக்கத்துக்காக தான் நான் ஆரம்பத்துல வந்து கொண்டு வந்தோம். ஆனா அப்படி வாரது வந்து எவ்வளவு காலம் நீடிக்கும்ன்ற ஒரு பிரச்சனையும் இருக்கு. அது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது வரலாம். ஆனா தொடர்ந்து வரணுமெண்டா, தொடர்ந்து எங்களோட படங்களை பார்க்கணுமெண்டா, எங்களோட படங்களை பிடிச்சா மட்டும்தான் அதை பார்க்க முடியும். இப்ப நாங்க கூட ஒரு ஆள் என்ற படத்தை ஒரு ஃபர்ஸ்ட் படம் பிடிச்சா தான் நான் வேண்டிய 60வது 100வது 150 படம் மட்டும் தேடி திருப்பி போய் பார்க்கிறோம். நானும் பார்த்திருக்கிறேன் அப்படி. அதே மாதிரி எங்களோட படங்களை பிடிக்கணுமெண்டா மக்களுக்கு என்ன பிடிக்குது என்றதை பார்த்துட்டு அந்த 2 படங்களும் நாங்க எடுத்து புத்தி கட்டம் என்றதெல்லாம் இருந்தாலும் சரி, டக்டிக் டோஸா இருந்தாலும் சரி. ஆனா எங்களுக்கு அப்படியான படங்கள் தான் தொடர்ந்து எடுக்கணும்ன்ற ஆசை இல்லை. எங்களுக்கு வந்து எப்பவுமே எங்களுக்கு உள்ள எப்பவுமே நாங்க யோசிச்சுட்டு இருக்கிறது, நாங்கள் சொல்ல வேண்டிய நிறைய நிறைய கதைகள், எங்களோட வரலாறோட சம்பந்தப்பட்ட கதைகள், நாங்கள் நேர்ல பார்த்த நிறைய கதைகள், நாங்கள் கேட்ட நிறைய கதைகள் எங்கள்கிட்ட இருக்கு. எனக்கு ஒரு 35 வயசு படினா நான் எனக்கு முந்தைய கதைகளும் தெரியும், இப்ப நான் பார்க்கிற கதைகளும் தெரியும், நான் கேள்விப்பட்ட கதைகளும் என்று நிறைய கதைகள் இருக்கு. அப்ப அந்த படம் அப்படியான கதைகளை படமாக்கணும் என்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் போதுதான் எங்களுக்கு இந்த அமுலூஸ் ப்ரொடக்ஷன் வந்து இப்ப எங்களோட ரெண்டு படங்களையும் ஏற்கனவே நாங்கள் வெளியிட்ட ரெண்டு படங்களையும் பார்த்துட்டு அவை வந்து வர்த்தக ரீதியாகவும் சக்சஸ் ஆயிருக்கிறாங்க, போட்ட காசையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு இவையோட. அதே நேரம் நாங்கள் இப்படியான கதைகளையும் சொல்லுவோம், அதாவது நாங்கள் சொல்ல வேண்டிய கதைகளையும் படமா எடுப்போம் என்ற ஒரு நோக்கத்தோட தான் லண்டன்ல இருந்து அமுல்ஸ் ப்ரொடக்ஷன்ல சேர்ந்தவர்கள் எங்களோட வந்து கதைச்சார்கள். நாங்கள் வந்து இப்படி ஒரு படம் ஒன்று செய்யணும், நீங்கள் ஒரு எங்களுக்கு அதை எடுத்து தரணும். அப்ப ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். எங்களோட இவ்வளவு காலமும் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்காக எங்களை நம்பி ஒரு ப்ரொடக்ஷன் சைடால ஒருத்தர் வந்து அப்ரோச் பண்றதுன்றதே கஷ்டம். நாங்கள் நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றீங்களா, எங்களை அடுத்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றீங்களான்னு. பட் அப்படி போய் கூட நிறைய எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா எங்களை தேடி ஒருத்தவங்க வந்து இப்படி நீங்கள் படம் செய்யறதுக்கு நாங்கள் ப்ரொடியூஸ் பண்றோம், நாங்கள் இன்வெஸ்ட் பண்றோம், நாங்கள் அந்த படத்தை வெளிநாட்டுல நாங்க ஃபுல்லாவே ரிலீஸ் பண்றோம்ன்ற வார்த்தைகள் வந்து ஒரு ஒரு படைப்பாளிக்கு மிக என்ன சொல்றது, ஒரு பெரிய பெரிய உத்வேகமான வார்த்தைகள் அதெல்லாம். ஸோ அப்படித்தான் இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது என்று நான் சொல்லுவேன். இது ஒரு அப்படி ஒரு ஜேர்னி.
அந்த
தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை நான்
படத்தினுடைய இயக்குனர் என்ற வகையிலே நீங்கள்லாம் அந்த கேப்டன் ஆஃப் the ship, அந்த ஷிப்பை கொண்டு போகிற கடமை உங்களோட கையில தான் ஒரு இயக்குனராக இருக்கின்றது. உங்களுடைய படத்திலே நடித்த கலைஞர்கள் பற்றி சொல்லுங்கள்.
இந்த படத்துல வந்து என்ன சொல்றது, எல்லாமே ஈழத்தை சார்ந்த கலைஞர்களா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. தமிழருவி சிவகுமாரன் சொல்லி பேச்சாளர், அந்த ஐயா அவர் வந்து இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கார். அதே நேரம் இந்த நாங்கள் எப்பவுமே இங்க வந்து இப்ப இந்த நான் கூட எங்களோட சேர்ந்து பயணிக்கிற நிறைய பேர் கூட இந்த யூடியூப்ல வந்து நிறைய காணொளிகள் போடுற நடிகர்கள் தங்களோட என்ன சொல்றது, தங்களுக்கான வாய்ப்புகளுக்காக தங்களோட டேலண்டை எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கலாம்ன்றதுக்காக இந்த யூடியூப்ல கொஞ்சம் நகைச்சுவையான சிந்திக்கக்கூடிய காணொளிகளை போடுற கலைஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல இருந்தெல்லாம் இப்ப பிச்சுமணி நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அதே மாதிரி பகடியா கதைப்போம் என்ற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து பிரகாஷ் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி நஜாத்ன்னு சொல்லி ஒரு பையன் நடிச்சிருக்கிறான். சைட் சட்டி என்ற யூடியூப் சேனல்ல இருந்து நஜாத் நடிச்சிருக்காரு. நிறைய பேர் இந்த திரைப்படத்துல நடிச்சிக்கணும். அதே மாதிரி கஜன் நடிச்சிருக்கிறார், மற்ற கில்மண்ணன் நடிச்சிருக்கிறார். இப்ப நான் சொல்லிக்கொண்டு போனா கிட்டத்தட்ட இந்த படைப்புல வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது,
பெண்கள், நீங்க எல்லாம் கலைஞர்கள் ஆண்களுடைய பெயர்கள்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றீர்கள். பெண் கலைஞர்கள் இருக்கின்றார்களா?
ஆமா, பெண்கள் நடிச்சிருக்காங்க. எங்களோட படத்தின் ஹீரோயினா வந்த ஹீரோயின்னு சொல்லக்கூடிய சொல்ற அளவுக்கு படத்துல வரையில
கதாநாயகியா
கதாநாயகி வந்து அவனோட பேர் வந்து கதிர்தர்ஷினின்னு சொல்லி ஒரு கேர்ள் ஒரு ஆள், வவுனியா பிள்ளை கேர்ள் ஒரு ஆள் நடிச்சிருக்கு அந்த படத்துல. அதே மாதிரி திருமதி சிந்துஜன் நடிச்சிருக்கு அந்த படத்துல. அவ ஒரு டீச்சரா ஒர்க் பண்றா, அவ ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கு. அப்படி கிட்டத்தட்ட இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு 100-150 கலைஞர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஏன்னா அப்படியான ஸ்கோப் இந்த கதைக்கு இருக்கு.
இருக்கிறது.
நிறைய நிறைய ஆர்டிஸ்டை காட்ட வேண்டிய காட்சிகள் இருக்கு, நிறைய நிறைய கலைஞர்கள் இருக்க வேண்டிய காட்சி எல்லாம் இருந்தது.
ஆமாம்.
அப்ப நிறைய பேரை நாங்களும் இந்த படத்துல உள்வாங்க வேண்டி இருந்தது.
இல்ல, ஈழ கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டியது வந்து நாங்கள் கலைப்படைப்புகளை உருவாக்குகின்றவர்களும் இயக்குநர்களும் கண்டிப்பாக ஈழ கலைஞர்கள் உருவாக்க வேண்டும். ஈழப்படங்களும் பெரிய அளவிலே வந்து முனைப்பு பெற்று இன்னும் ஈழப்படங்கள் தரமான முறையில் எல்லா ஆடியன்ஸையும், அதாவது எல்லா ரசிகர்களையும் போய் சேர வேண்டியது வந்து கட்டாயமாக நாங்கள் எல்லோரும் முக்கியமாக இதுக்காக ஒத்துழைக்க வேண்டியது, உழைக்க வேண்டிய நிறைய தேவைகள் இருக்கின்றது ஈழ சினிமாக்களை பொறுத்தவரையிலே. மற்ற இந்த தொழில்நுட்ப பக்கத்தால் சில விடயங்களை சொல்லுங்கள். இந்த எடிட்டிங், மற்றது இசை, அந்த விடயங்கள் எப்படி இருந்தது? லைட்டிங், அதற்கான தொழில்நுட்ப கலைஞர்களும் அங்கு என்ன மாதிரி அவர்களுடைய செயற்பாடுகள், நவீனமயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் எல்லாம் அங்கு இருக்கின்றதா? இந்தியா படங்களை ஒப்பிடும் வகையிலே நவீனமயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் அங்கு இருக்கின்றதா? எப்படி அதை கையாண்டீர்கள் என்பதை பற்றி கூறுங்கள்.
இந்த படத்துல வந்து மியூசிக் வந்து பூவன் மதீசன் என்று போட்டிருக்காரு. அப்ப அந்த எங்களோட கம்பெனி பிளாக் போர்ட் கம்பெனில நானும் பூவன் மதீசனும் தான் பார்ட்னர்ஸா அந்த கம்பெனி இயங்கி கொண்டு வரோம். அவர் தனியே இந்த படத்துக்கு அவர் மியூசிக் மட்டும் போடல, இந்த கதை வந்து அவரோட கதை தான். இது இந்த ஸ்கிரீன் பிளேயை வந்து நானும் அவரும் அதே மாதிரி எங்களோட படத்தின் எடிட்டர் அருண் ஜோகதாசன் தான் இந்த படத்தின் ஸ்கிரீன் பிளே எழுதினாங்க. ஒரு படத்தின் ஸ்கிரீன் பிளேயை வந்து ஒரு இசையமைப்பாளரும் ஒரு இயக்குனரும் ஒரு படத்தொகுப்பாளரும் எழுதுறதுன்றதே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். ஏன்னா இப்ப நார்மலா வந்து ஒரு ஸ்கிரீன் பிளே கதை எல்லாம் எழுதி போட்டு தான் போய் சொல்லுவாங்க, எடிட்டர்கிட்ட சொல்லுவாங்க இதான் கதை, இப்படிதான் படம் இருக்க போய் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அல்லது மியூசிக் டைரக்டர் போய் சொல்லுவாங்க, அல்லது கேமராமேன்ட்ட போய் சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு எடிட்டர், ஒரு டைரக்டர் 3 பேரும் சேர்ந்துதான் இந்த படத்தின் ஸ்கிரீன் பிளேயை நாங்கள் எழுதியிருக்கிறோம். ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நாங்கள் அப்படி ஒரு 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 டீமா தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய காலமா. அப்ப அப்படி ஒர்க் பண்ணிக்க எங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருந்தபடியே எங்களுக்கு அது ஈஸியா இருந்தது. அப்படி சேர்ந்து வேலை செஞ்சபடியே இன்னும் இந்த படம் நல்லா வாரதுக்கான ஒரு இதா அது இருந்ததுன்றதை நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்துல கேமராமேன் வந்து AK Kamal. அவர் ஏற்கனவே என்னோட டக்டிக் டோஸ் திரைப்படத்துக்கும் அவர்தான் கேமராமேன். மற்றது அருணாக்கள், அருண் எடிட்டர், மற்ற மதீசன் எல்லாம் என்னோட எல்லா படங்களுக்குமே அவர்களெல்லாம் வேலை செஞ்சுட்டு வராங்க என்னோட. அதே மாதிரி
அந்த திரைப்படம் எடுத்து முடிந்த பிறகு அந்த திரைப்பட வேலைகள் செய்வதற்கான கலையக வசதிகள் அங்கு இருக்கின்றதா?
ஓம் ஓம், எல்லா வசதிகளுமே இங்க இருக்கிறது. இங்க நீங்கள் தாயகத்தை பொறுத்த வரைக்கும் வசதிகள் குறைவான ஒரு இடத்துல நாங்கள் இல்ல அப்படி யோசிக்க தேவையில்லை. இதுல வந்து இப்ப சில நேரம் ஏதாவது ஸ்டாண்டர்டான அல்லது ஹை ப்ரொஃபைல் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கலாம். பட் பேசிக்கான ஒரு செட்டப்ஸ், பேசிக்கான ஒரு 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 ரீசெண்டான ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு படம் எடுக்கிறதுக்கான செட்டப் யாழ்ப்பாணத்துல இல்ல, இலங்கையில எல்லா இடத்துலயுமே நார்மலா இருக்கு. கொஞ்சம் பேசிக்கா இல்லாம ஹை ஸ்டாண்டர்ட்ல வேணுமெண்டா மட்டும்தான் எல்லாமே கொழும்புல இருக்குன்னு சொல்லலாம். என்னடா சிங்கள இண்டஸ்ட்ரி கொழும்ப மையப்படுத்தி தான் இருக்கிறபடியா அங்க வந்து எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா டெக்னிக்கல் வசதிகளும் டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கூட என்ன ஹை ஸ்டாண்டர்டா வேணுமெண்டா கூட நாங்கள் அங்க ஹையர் பண்ணிக்கொள்ள முடியும். ஆனா யாழ்ப்பாணத்துல ஒரு ஒரு பேசிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் தான் இருக்கும். இப்ப இந்த படத்துக்கு கூட எங்களுக்கு தேவையான லென்சஸ் வந்து நாங்கள் இந்தியாவில இருந்து தான் ஹையர் பண்ணினாங்க. என்னடா எங்களுக்கு என்ன கொழும்போட ஒப்பிடும்போது எங்களுக்கு இந்தியாவில இருந்து எடுப்பது கொஞ்சம் சீப்பா இருந்தது. அதனால நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
மலிவாகவும்.
அப்ப இதுதான் இப்ப எல்லாமே இதா இருக்கு. பட் அத அந்த அந்த இது ஒரு இன்னும் ஒரு இண்டஸ்ட்ரியா வளர வளரத்தான் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட வருவாங்க. இப்போ ஹை ஸ்டாண்டர்டான கேமராக்கள், ஹை ஸ்டாண்டர்டான எக்யூப்மெண்ட்ஸ்கள் வந்து யாழ்ப்பாணத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இது இன்னும் அந்த அந்த கால அப்படியான காலப்பகுதியில நாங்கள் இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் அந்த பெரிய பெரிய முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இப்ப யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கு.
ஆமா,
இன்னும் கொஞ்சம் காலத்துல அது யாழ்ப்பாணம் ஹை ப்ரொஃபைலான ஃபிலிம் மேக்கிங் பிளேஸா மாறும்னு நான் நம்புறேன். யாழ்ப்பாணம் மட்டுமில்ல, ஒரு வடக்கு கிழக்கே ஒரு ஹை ப்ரொஃபைலான ஃபிலிம் மேக்கிங் பிளேஸா மாறும்னு நான் நம்புறேன்.
மாற வேண்டும், மாற வேண்டும், நினைக்கக்கூடாது, கண்டிப்பாக மாற வேண்டும்.
கண்டிப்பா.
ஈழத்திலே வந்து தரமான படங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். என்ன தென்னிந்திய இந்திய படங்கள் எப்படி ஈழத்திலே அல்லது இலங்கையிலே வந்து சினிமாக்களிலே ஓடுகின்றதோ அதே போன்று எங்கள் படங்கள் அங்கு தமிழகத்திலும் ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் தேடி போக வேண்டும். அந்த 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 வளர்ச்சியை வந்து நாங்கள் கண்டிப்பாக இருக்கோம். நாங்கள் பல ஈழ திரைப்படங்கள் நிறைய படங்கள் தயாரித்திருக்கின்றார்கள், நிறைய படங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் பேசும் அளவுக்கு நாங்கள் பல படங்களை இன்னும் தயாரிக்க வேண்டும். நான் கடைசியாக இறுதியாக ஒரு படம் சினம் கொள்ள ஒரு படம் மிக மிக தரமாக ஈழத்திலே தான் முற்று முழுதாக தயாரித்திருந்தார்கள். ஆனால் அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து கனடாவிலிருந்து வந்த ரஞ்சித் என்று அவருடைய பெயர். அந்த சினங்கோள் படம் கூட வந்து மிக சிறப்பான முறையில் அந்த படம் அமைந்திருந்தது, மிக சிறப்பாக எடுக்கப்பட்டிருந்தது.
இந்த உங்களுடைய படமும் கண்டிப்பா நீங்க எதற்காக இன்னொரு விஷயத்தை சொல்லுங்க, எதற்காக நீங்க 30ஆம் தேதி இந்த படத்தை வெளியிடுவதற்காக இந்த 30ஆம் தேதியை தெரிவு செய்தீர்கள்?
இந்த படத்துக்கும் அந்த திகதிக்கும் ஒரு ஒரு சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு. இந்த படத்துல கதைக்கும் மே மாசம் 31ஆம் தேதிக்கும் ஒரு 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 சம்பவம் ஒன்று இருக்கு, ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்கு. அதாலதான் நாங்கள் அந்த எங்களோட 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 ப்ரொடியூசர்ஸ் கூட இந்த படத்தை ஒரு நாங்கள் அக்ரிமெண்ட் போடும்போது நாங்கள் மே 31ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் என்ற அக்ரிமெண்ட்ல தான் இந்த படத்தையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த அவையும் அந்த அந்த நாளுக்கு அந்த நாள்ல இப்படியான ஒரு படம் வெளியில வாரது அந்த நாளுக்கு நாளை ஞாபகம் ஊட்டுறதுக்கான தேவையா இருக்குமென்றபடியா அவர் யோசிச்சபடியாலும் தான் நாங்கள் 31ஆம் தேதியாக இது பண்ணினோம். அது படம் பார்த்தீங்கன்னா விளங்கும், அது எப்படியான எப்படியான ஒரு எப்படியான கனெக்ஷன் இருக்கு, அது என்னத்தை உங்களுக்கு காட்டுதுன்றத படம் பார்த்தா கண்டிப்பா விளங்கும்.
நிச்சயமா நிச்சயமா. எந்தெந்த பகுதிகளில் படப்பிடிப்புகள் நடைபெற்றது?
எல்லாமே ஃபுல்லா யாழ்ப்பாணத்துல எடுத்த நாங்கள். இந்த கதைக்களம் வந்து ஒரு 1970ஆம் ஆண்டுல ஆரம்பிச்சு 2025ஆம் ஆண்டு வரைக்கும் வார ஒரு கதைக்களமா தான் இருக்கு. ஒரு ஒரு ஐயாவோட வாழ்க்கையோட டைமென்ஷன் ஒரு 1970ஆம் ஆண்டுல அவர்கிட்ட ஒரு சம்பவம் அவர்கிட்ட வாழ்க்கையை எப்படி மாத்துது, 1980ஆம் ஆண்டு அவர்கிட்ட சம்பவம் ஒரு லைஃப் எப்படி மாத்துது, இப்படி அந்த அந்த 1970ல தொடங்கி 2025 வரைக்கும் அவர்கிட்ட லைஃப்ல எப்படியான விஷயங்கள் நடந்தது, கடைசியில என்ன நடந்ததுன்ற மாதிரியான ஒரு அமைப்புல இந்த படம் இருக்கும்.
ஓகே.
அப்ப அந்த அந்த பீரியட் இருக்கு தானே, 70ஆம் ஆண்டு எப்படி யாழ்ப்பாணம் இருந்தது, 70ஆம் ஆண்டு எப்படியான காலப்பகுதியில எப்படியான உடுப்புகளை நாங்க போட்டிருந்தாங்க, 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில எப்படியான முடி அலங்காரம் இருந்தது, அதே 2000 ஆண்டு காலப்பகுதியில எப்படியான உடுப்புகள் நாங்கள் போட்டாங்க, 2025 எல்லாருக்கும் தெரியும்.
அந்த காலப்பகுதி. ஆமா,
ஆனா 2000 கூட இப்ப மறந்து போற காலமா வந்துட்டு இப்ப அடுத்த ஜெனரேஷன் வந்து 2000 ஆண்டு நாங்கள் எப்படி இருந்தோம்ன்றது என்ன நடந்ததுன்றது கூட தெரியாது, எந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. ஆனா இந்த படம் வந்து அப்படியான விஷயங்களை வந்து அடுத்த ஜெனரேஷன்களுக்கு கொண்டு போற ஒரு கருவியா இது இருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயமா நிச்சயமா
அந்த படத்தை பார்த்துட்டு இப்ப இது என்ன நடந்தது, இந்த நாள்ல என்ன நடந்தது, ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்விகள் கேட்கும்போது அந்த அந்த வரலாறுகள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் என்று நாங்க நம்புறோம்.
நிச்சயமா நிச்சயமா. அப்ப யாழ்ப்பாணத்திலே நீங்கள் 2 சினிமா கொட்டைகளில் இந்த படம் வெளியிடுவதாக கூறியிருந்தீர்கள். கிழக்கு மாகாண திருகோணமலை, மட்டக்களப்பு பகுதிகள் என்ன மாதிரி யோசித்தீர்கள்?
இல்ல, நாங்கள் அதுக்கான இங்க வந்து இப்ப என்ன சொல்றது, இங்க வந்து பிலிம் கோஆபரேஷனுக்கெல்லாம் நாங்க படம் வெளியிடணும். அப்ப நாங்கள் போய் அவைக்கு அப்ளை பண்ணிட்டோம் முதலே. ஆனா இப்ப இந்த என்ன சொல்றது, ஜூன் 5ஆம் தேதி ஒரு பெரிய இந்திய திரைப்படம் ஒன்று வெளிவருகிறது. அப்ப அந்த அந்த கால பகுதிகளால அவங்க அந்த திரையரங்குல வந்து அப்படியான பெரிய படங்களுக்கு தான் அவர்கள் ஒதுக்குவார்கள். எங்களை இப்ப இங்கே இருந்து தயாரிக்கப்படுற படங்களை வந்து பை சாய்ஸா தான் வச்சிருப்பாங்க. அந்த படம் நல்லா இல்லாட்டி, அந்த படம் வந்து கொஞ்சம் பெரிய ஆடியன்ஸ் பார்க்காம கொஞ்சம் குறைஞ்சிருந்தா அந்த கேப்ல அந்த இடைவெளியில எங்கட படங்களை போடுவாங்க, போறதுக்கான அனுமதியை தருவாங்க. இப்ப யாழ்ப்பாணத்தை
அப்ப தாயகத்திலே தயாரிக்கப்படுகின்ற படங்களுக்கு கூட முன்னுரிமை இல்லை என்று சொல்கின்றீர்கள்.
இல்ல, ஏன்னா பிசினஸ் தானே. அப்ப அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தியேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா, அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா அவன் ஒரு தியேட்டரை கட்டுறான்டா, அவன் அந்த தியேட்டரால ஏர்ன் பண்றது தான் கட்டுறான்.
ஆமா.
ஸோ அவன் பிசினஸ் வரைக்கும் அவன் இந்தியன் படங்கள் பின்னது தான் போவான். இந்தியன் படங்கள் இல்லாத நேரங்கள்ல அவன் எங்களுக்கு ஓகே நீங்கள் உங்களோட படங்கள் ஓடுங்கன்னு விட்டு தரதே ஒரு பெரிய விஷயமா தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ ஃபிலிம் கோஆபரேஷன் என்று சொல்லி சொன்னீங்கன்னா, அப்போ அந்த ஃபிலிம் கோஆபரேஷன்ல தமிழர்களா அல்ல சிங்களவர்களா இருக்கின்றார்கள்?
ஏன்னா ரெண்டு பகுதியினருமே இருக்கிறார்கள். வேலைக்கு வரைக்கும் அவர்கள் அந்த ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு வேலையை போகணும்னா சில நேரம் எக்ஸாம் பாஸ் பண்ணி போகணும், சில நேரம் படிப்பு இதுகளை தகமையில வச்சு கொண்டு போகணும்.
ம்.
அது இரண்டு சாராருமே அதுல இருக்கிறார்கள். ஆனா அந்த எழுதப்பட்ட கோவை விதிகள் என்று இருக்கு தானே, இப்படியான கோவை விதிகளுக்கு தான் வேலை செய்யணும், இப்படியான இதுகளுக்கு கீழே தான் படங்களை கொண்டு போகலாம்ன்றதுக்கான கோவை விதிகள் இருக்கு.
ஆமாம்.
இந்த படம் கூட இலங்கை தணிக்கை சான்றிதழ், அதாவது இலங்கை அரசாங்கத்துக்கு உட்பட்ட தணிக்கை சான்றிதழ்ல எந்தவித காட்சிகளுமே எந்தவித வசனங்களுமே நீக்கப்படாமல் தான் இந்த படம் தணிக்கப்பட்டு வந்திருக்கு. அனைத்து பார்வையாளர்களும் பார்க்கக்கூடிய படம்னு சொல்லி இலங்கை திரைப்பட இதால
தணிக்கை குழுவால்.
தணிக்கை குழுவினால எங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுது. நேற்று செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்கு அந்த இது நடந்தது, ப்ரீவி ஷோ நடந்தது. எல்லாருமே அனைத்து வயதினருமே பார்க்கக்கூடிய படமா தான் அந்த அவர்களும் அதை தந்திருக்காங்க. அப்ப இதுல அதை நீங்க கேட்ட மாதிரி அதுல தமிழ் சிங்கள அந்த அந்த இடத்துல அது அவங்களோட ரூல்ஸுக்குள்ளதான் அது வரும்னு நான் நினைக்கிறேன்.
நல்லது. நாங்கள் நிறைவு செய்ய நேரம் நெருங்கி விட்டபடியால் இறுதியாக நீங்கள் திரைப்படத்தை பற்றி சுருக்கமாக ஏதாவது சொல்ல இருந்தால் சொல்லலாம்.
இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு என்ன சொல்றது, இது ஒரு அடுத்த தலைமுறைக்கான ஒரு என்ன சொல்றது, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு கதையை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கறத தாண்டி உங்களோட பிள்ளைகள், உங்களோட பேர பிள்ளைகள் இந்த படத்தை பார்க்க வேணும்னு தான் நாங்கள் நம்புறோம். ஒருக்கா நீங்க பாத்தீங்கன்னா நீங்களாவே ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட பிள்ளைகளை, உங்களோட பேர பிள்ளைகளை வந்து இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லுவீங்கன்னு நாங்க நம்புறோம். என்னன்னா அது அப்படியான விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டே நாங்கள் சேர்க்கறதுக்கான விஷயங்கள் தான் அந்த படத்துல வச்சிருக்கிறோம். சில ஏன்னா இப்ப வந்து இப்பத்திய ஜெனரேஷனுக்கு வந்து காண்பியெல்லாம் ஒரு பெரிய இதா இருக்கு.
ம்.
அதாவது அது போன்ல பாக்குறதா இருக்கட்டும், டிவியில பாக்குறதா இருக்கட்டும், அல்ல தியேட்டர்ல பாக்குறதா இருக்கட்டும், எல்லாமே விஷுவலா வந்து இருக்கணும். இந்த விஷுவல் தான் கூட கனெக்டிவிட்டியை கொடுக்குது இப்பத்திய ஜெனரேஷனுக்கு.
ம். ம். ம்.
ஈஸியா விளங்கிக் கொள்ள. முந்தைய ஒரு ஜெனரேஷன் இருந்தது புத்தகங்கள் படிக்கிறதால நாங்கள் அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது, பேப்பர் படிக்கிறதால விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப வந்து ஒரு காண்பியல் தான் எங்களை வந்து கூட கனெக்டிவிட்டியில வச்சு கொள்ளுது. இப்ப இந்த ஜெனரேஷனுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
ம்.
அப்ப நாங்கள் அந்த காண்பியல் மூலமாக எங்கட கதைகளை, எங்கட வரலாறுகளை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடும் எங்களுக்கு இருக்கு. இப்ப சில என்ன சொல்றது, சில போராட்டங்கள் போராட்டங்கள் வடிவங்கள் மாறலாம். இப்ப வந்து போராட்டம் வந்து நான் நினைக்கிறேன் சினிமாக்கள் இப்படியான கலைப்படைப்புகள் மூலமாக எங்கள் போராட்டங்கள் இடம்பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கான வகைகளை
கலைப்படைப்புகளின் ஊடாக மக்களை அணுகுவதும் வந்து மிக மிக சுலபமாகும். மற்ற மக்களை அதுக்குள்ளே உள்ளுக்கு உள்ளே இழுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கலைப்படைப்புகளுக்கு தான் இருக்கின்றது.
அப்ப கண்டிப்பா. அதால நீங்கள் நீங்க இந்த படங்களை உங்களோட பிள்ளைகள், உங்களோட பேர பிள்ளைகள், நீங்கள் கூட வந்து பார்த்து விட்டீர்கள் என்றால் ஒரு முறை இப்ப ஒருக்கா ஒரு படத்தை பார்த்தா தான் எங்களோட கேப்பபிள், உங்க கெப்பாசிட்டி தெரியும். உங்களுக்கு படம் எடுக்கிறதுக்கான ஆட்கள் இல்லாட்டி வாயால சும்மா வாயால கதைக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தானான்றது ஒரு படத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
தெரியும். ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த படத்தை பார்த்தா தான் தெரியும்.
நல்லது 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 சிவராஜ் சிவலிங்கம், உங்களுடைய இந்த திரைப்படம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலும் 31ஆம் தேதி 1ஆம் தேதி ஜூன் மாதம் இங்கே ஐக்கிய ராச்சியத்திலும் வெளியிடப்பட இருக்கின்றது. ஈழத்தமிழ் பிள்ளைகள் எங்களுடைய எதிர்கால தலைமுறை, எங்களது பிள்ளைகளால் தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை அனைத்து மக்களும் ஈழத்தில் இருக்கின்ற மட்டுமல்ல உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த படங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய படங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி பெறுவதற்கும், தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி பெறுவதற்கும், கதையோட்டம் சிறப்பாக இருப்பதற்கும், இன்னும் கூடிய கலைஞர்களை நடிகர்களை உருவாக்குவதற்கும், தொழில்நுட்ப கலைஞர்களை உருவாக்குவதற்கும் அனைவரும் உந்து சக்தியாக இருந்தால்தான் எங்களுடைய திரைப்படத்துறை வளரும் என்று கூறிக்கொண்டு சிவராஜ் உங்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நிச்சயமாக உங்கள் இந்த முறை நீங்கள் பெரிய வெற்றியை அடைவீர்கள் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகின்றோம்.
நன்றி. உங்களுக்கு நன்றி. நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.